அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லதாவது நடந்துவிடாதா என காத்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள்ல 1/8/2024 முதல் 7/8/2024 வரை நிச்சயமாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான நல்ல மாறுதல்களை பெரும்பான்மையான கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவேதான் நிச்சயமாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு. ஏனென்றால் இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மேசராசிக்காரர்களுக்கு குரு, சனி, கேது, ராசியின் அதிபதியான செவ்வாய், சுக்கிரன் என பெரும்பாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. சாதகமற்ற அமைப்பு என்றால் நிச்சயமாக விரயத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராகு, சுகஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியான சூரியன், இந்த கிரகநிலைகளை தவிர மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமாக உள்ளது. ஏனென்றால் 4ஆம் தேதியன்று அமாவாசை சூரியனும் சந்திரனும் இணைந்து சுகஸ்தானத்தில் வலுவாக உருவாக்குகின்றனர். அதற்கு பிறகு சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வலம் வரப்போகிறாருங்க. எனவே நினைக்கக்கூடிய நல்ல காரியங்கள் மிக வலுவாக பூர்த்தியாவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை உறுதியாக சொல்லிவிடலாம். அதிலும் குறிப்பாக குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்காரர்களுக்கு குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தில் முழு சுபகிரகமான குருவும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் இணைந்து வீற்றிருக்கின்றனர். தனஸ்தானத்தை, குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் குடும்ப ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் இந்த வாரம் முழுவதும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வரன் உறுதி செய்யப்படுவதற்கான சூழல் வலுவாக உண்டு. ஆடி பெருக்கன்று நீங்கள் திட்டமிடக்கூடிய புதிய பணிகளை மேற்கொள்ளலாங்க. அவை அபரிவிதமாக தங்களுடைய வாழ்வில் பெருகுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கும். குடும்ப சூழ்நிலையில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் குருவும் ராசியின் அதிபதியான செவ்வாயும் இணைந்து வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிம்மதியாக பல்வேறு வகையான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான சூழல் உண்டு. லாபத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட பல நல்ல மாறுதல்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவேதான் இந்த தருணத்தில் துணிச்சலும் தைரியமும் அதிகரிக்கும் மேசராசிக்காரர்களுக்கு. அதிலும் அதீத நம்பிக்கை பெறக்கூடிய வகையில் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு. துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குங்க.
எந்த பணியை மேற்கொண்டாலும் உற்சாகத்துடன் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு மிகவும் வலுவாக உண்டு. நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை, உடன் பிறந்தவரிடம் ஏற்பட்ட மனக்கசப்பு, பழைய பிரச்சனைகளால் ஏற்படக்கூடிய சிரமங்கள், ஏதோ ஒரு வகையில பொருளாதார ரீதியான கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை சந்தித்து வரக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அவற்றில் இருந்து நல்ல மாறுதலை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக உண்டு. ஏனென்றால் ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். அதோடு கூட பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் பழைய கடன்களை அடைப்பதற்கான சூழலும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பமும் அமைவதற்கான வாய்ப்பு மிகவும் வலுவாக உண்டு. உத்தியோக ரீதியாக சனி லாபத்தில் நிலைத்திருக்கிறார். வக்ரம் பெற்றாலும் மேசராசிக்காரர்களுக்கு பாதிப்பு இல்லை. ராகு விரயத்தில் இருப்பதால் உத்தியோக ரீதியாக சில அலைச்சல்களை சந்திக்கலாங்க. ஆனால் மோட்சக்காரகரான கேது ஆறில் இருப்பதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வலுவான ஆற்றலை கொடுக்கிறாருங்க. எனவே எவ்வளவு கடினமாக உழைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டாலும் அவை அனைத்தையும் சிறப்பாக எதிர்கொள்ளக்கூடிய சூழல் வலுவாக கிடைக்கிறது என்பதால் உத்தியோக ரீதியாக இருந்த பல சிரமங்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் மேசராசிக்காரர்களுக்கு மனதிற்கு பிடித்த நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு. தற்போது தசாபுத்திகள் வலுவில்லாமல் வேலை இழந்திருந்தால் கூட உடனடியாக புதிய வேலையில் இணைவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மேசராசிக்காரர்களுக்கு வலுவாக உண்டு என்பதை சனி மற்றும் கேது தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகின்றனர். இதையே குருவும் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையில் லாபம் மிகுந்த வாரமாக இந்த வாரம் பார்க்கப்படுகிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் சந்தை நிலவரம் தங்களுக்கு சாதகமாக அமையும். எதிர்பார்த்ததை விட இந்த தருணத்தில் லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. குரு பகவானின் அனுகிரகம் பல்வேறு வகையான நன்மைகளை ரெட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக கிடைக்கும். சில்லறை வியாபாரிகளுக்கு எதிர்பாராத நல்ல லாபம் இந்த வாரத்தில் நிச்சயமாக பெறுவதற்கான சூழல் உண்டு. சில்லறை வியாபாரிகள் சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி துறை உட்பட பல்வேறு துறைகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்பு உண்டு. கலைத்துறையின் ரீதியில் பார்க்கும்போது கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் முழுமையாக வீற்றிருக்கிறார். எனவே பல வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அமைய போகிறது. இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான எந்த பணியாக இருந்தாலும் அவற்றில் பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் அமையும். அரசியல் சார்ந்த பணிகளில் புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்கும். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் வித்யாகரகரான புதன் வக்ரத்தில் தான் இருக்கிறார், சுகஸ்தானத்தில். எனவே கல்வி ரீதியான பணிகளில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை. விவசாயத்துறையின் அதிபதியான ராசியின் அதிபதியான செவ்வாய் தனஸ்தானத்தில் குருவுடன் இணைந்திருப்பதால் சற்று கடினமாக உழைத்தாலும் குடும்ப முன்னேற்றத்திற்காக நல்ல மாறுதலை பெற முடியுங்க. கடன் சார்ந்த தொல்லைகள் உங்களை விட்டு விலகும். புதிதாக வீடு, வீட்டு மனை, வாகனம், ஆடை, ஆபரண சேர்க்கை போன்ற வாங்கக்கூடிய முயற்சியில் நிச்சயம் வெற்றி கிட்டுவதற்கான யோகம் வலுவாக உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு தனஸ்தானத்திலும் சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்திலும் இருக்கிறாருங்க. இது போன்ற அருமையான அமைப்பு புதிதாக கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. எனவே பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மனதில் நினைத்த காரியங்கள் அத்தனையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே மேசராசிக்கார பெண்மணிகள் அத்தனை பணிகளிலும் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. எதை எடுத்தாலும் அதை கனகச்சிதமாக இந்த தருணத்தில் மேசராசிக்காரர்கள் சிறப்பாக செய்து முடிக்கலாம். இந்த தருணத்தை மேலும் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வருகின்ற ஆடி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். ஆடி பெருக்கு வழிபாட்டையும் மேற்கொள்வதால் தங்களுடைய வாழ்வில் செல்வ வளம் பெருகுவதற்கான யோகம் உண்டு. ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த ஆடி பெருக்கு வழிபாடும் ஆடி அமாவாசை வழிபாடும் மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. பல திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சூழலை நிச்சயம் மேசராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.